எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி இருபதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள் எத்தனை சிறார்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பத்தொன்பது சிறார்கள். ஸோ பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள், அதாவது பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள் அப்படிங்கிறது மொத்தமாக பத்தொன்பது சிறார்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. Nineteen children to get P M's national award on January twenty two. கவனிங்க, பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள் அல்லது பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் அவார்டு. இப்போ இந்த ஆண்டுக்கான பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள் வந்து மொத்தமாக பத்தொன்பது சிறார்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பத்தொன்பது பேரில் ஒன்பது பேர் வந்து சிறுவர்கள், பத்து பேர் வந்து சிறுமிகள். இப்போ இந்த விருதுகளை வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்க இருக்காங்க. இப்போ இந்த பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள் பற்றி பார்த்தோம்னா இது ஆண்டுதோறும் ஐந்துலேருந்து பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆறு துறைகள், அதாவது கலை மற்றும் கலாச்சாரம், வீரம், புதுமை, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சமூக சேவை, விளையாட்டு, இந்த ஆறு துறைகளில் சிறந்த சாதனைகளை படைத்த சிறுவர்களுக்கு தான் இந்த பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது தமிழ் மொழி பிரிவில் தேவி பாரதி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி பொற்கிழி விருது நாவல் பிரிவில் தமிழ் மகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து உங்களுக்கான கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது கேள்வி, மத்திய அரசின் தொலைக்காட்சி சேனலான பொதிகை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option A, Doordarshan Tamil. So பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிவி பார்க்குறோம்னா அதில் வந்து சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு சொல்லிட்டு பொதிகை டிவி அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த பொதிகை டிவியோட பெயர் பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. பொதிகை அப்படிங்கிறது மத்திய அரசோட தொலைக்காட்சி சேனல். கவனிங்க, இப்போ பொதிகை தொலைக்காட்சி சேனல் பார்த்தீங்கன்னா புது பொலிவோட புதிய பெயரோட தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பொதிகை தொலைக்காட்சி சேனலுக்கு பார்த்தீங்கன்னா டிடி தமிழ் சேனல், அதாவது தூர்தர்ஷன் தமிழ் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதிகை தொலைக்காட்சி சேனல் வந்து சென்னை தூர்தர்ஷன் அப்படிங்கிற பேரில் தான் ஒளிபரப்ப தொடங்கியது. அதுக்கப்புறமா தான் இது வந்து பொதிகை தொலைக்காட்சி சேனல் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்போது இந்த சேனல் பார்த்தீங்கன்னா டிடி தமிழ் சேனல், அதாவது தூர்தர்ஷன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு.
அடுத்து இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகளில் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த ஆண்டு நடைபெறுவது வந்து ஆறாவது பதிப்பு. ஸோ இந்த கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகளை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியா நடத்துறதுக்கு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காரு. அடுத்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற இருக்கு. ரீசன் நியூஸ், இப்போ சமீபத்தில் அயோத்தியில் நிறுவப்பட்டுள்ள சர்வதேச விமான நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வால்மீகி சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அடுத்து அயோத்தியில் மறுசீரமைக்கப்பட்ட ரயில் நிலையத்துக்கு அயோத்தி தாம் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து அலங்காநல்லூர், மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ஏறுதழுவுதல் அரங்கத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, அம்ருத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் நகர்ப்புறங்களை சீரமைக்கும் வகையில் அம்ருத் திட்டமானது தொடங்கப்பட்டது. கவனிங்க, அம்ருத் திட்டம், இதில் அம்ருத் அப்படின்னா அடல் மறுசீரமைப்பு மற்றும் நகர்ப்புற மேம்பாடு. ஸோ இந்த அம்ருத் திட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் நகரங்களை சீரமைத்து அந்த நகரங்களை மேம்படுத்தி இன்னும் பொலிவு பெறும் வகையில் தான் இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் எட்டு அம்ருத் திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிருக்காரு. அடுத்து பிரதமர் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் மகாராஷ்டிராவில் கட்டப்பட்ட தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை பயனாளிகள்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஸ்வாநிதி திட்டம், இது வந்து தெருவோர வியாபாரிகளுக்கு கடன் வழங்குவதற்கான திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தெருவோர வியாபாரிகளுக்கு பிணையில்லா கடன் வழங்கப்படுது. ஸோ இந்த திட்டத்தையும் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இப்போ தொடங்கி வச்சிருக்காரு. நான்காவது கேள்வி, நிலவில் வெற்றிகரமாக ஆய்வுக்களத்தை தரையிறக்கியுள்ள ஐந்தாவது நாடு எது? Answer option B Japan. So நம்ம சமீபத்திலே கரண்ட் அஃபேர்ஸில் அடிக்கடி பார்த்துருப்போம், ஜப்பான் வந்து ஸ்லிம் ஆய்வுக்கலனை விண்ணில் செலுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த ஸ்லிம் விண்கலம் பார்த்தீங்கன்னா நிலவுல தரையிறங்கியிருக்கு. ஸோ அதன்படி நிலவுல வெற்றிகரமாக ஆய்வுக்களத்தை தரையிறக்கிய ஐந்தாவது நாடு அப்படிங்கிற பெருமையை ஜப்பான் பெற்றிருக்கு. Japan becomes the fifth country to land a spacecraft on the moon. கவனிங்க, ஜப்பான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் நிலவுல தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக ஸ்லிம் ஆய்வுக்கலனை விண்ணில் செலுத்தியது. ஸோ இந்த ஸ்லிம் ஆய்வுக்கலன் பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றிகரமாக நிலவுல தரையிறங்கியிருக்கு. ஸ்லிம் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா smart lander for investigating moon. இந்த ஸ்லிம் ஆய்வுக்கலன் பார்த்தீங்கன்னா நிலவின் ஸ்னைப்பர் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ இந்த ஸ்லிம் ஆய்வுக்கலன் வந்து நிலவுல வெற்றிகரமாக தரையிறங்கியதன் மூலமாக நிலவுல வெற்றிகரமாக ஆய்வுக்களத்தை தரையிறக்கி இருக்கக்கூடிய ஐந்தாவது நாடு அப்படிங்கிற பெருமையை ஜப்பான் பெறுது. இதுக்கு முன்னாடி நிலவுல வெற்றிகரமாக ஆய்வுக்களத்தை தரையிறக்கிய முதல் நான்கு நாடுகள் என்னென்ன அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் நம்ம இந்தியா.
ரீசன் நியூஸ், சமீபத்தில் நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக இஸ்ரோ வந்து சந்திராயன் மூன்று விண்கலத்தை விண்ணில் செலுத்தியது. ஸோ அந்த சந்திராயன் மூன்று விண்கலத்தில் அனுப்பப்பட்ட லேண்டரோட பேர் என்னன்னா விக்ரம் மற்றும் ரோவரோட பேர் வந்து பிரக்யான். ஸோ இந்த சந்திராயன் மூன்று விண்கலத்தோட லேண்டர் விக்ரம் லேண்டர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நிலவோட தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. ஸோ இதன் மூலமாக நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற சாதனையை நம்ம இந்தியா படைத்தது. மேலும் பார்த்தீங்கன்னா நிலவுல விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய நாளான ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியை வந்து தேசிய விண்வெளி தினமாக நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஐந்தாவது கேள்வி, ஹேஎல் ஃபைவ் டூ த்ரீ என்பது எந்த நாட்டின் அணுத்திறன் கொண்ட நீர்மூழ்கி ட்ரோன்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வடகொரியா. ஸோ ஹேஎல் ஃபைவ் டூ த்ரீ அப்படிங்கிறது வடகொரியாவின் அணுத்திறன் கொண்ட நீர்மூழ்கி ட்ரோன். கவனிங்க, ஹேஎல் ஃபைவ் டூ த்ரீ இது வந்து நீர்மூழ்கி ட்ரோன். வடகொரியாவுக்கு சொந்தமான அணு ஆயுதத்தை ஏந்தி செல்லும் திறன் கொண்ட நீர்மூழ்கி ட்ரோன் தான் ஹேஎல் ஃபைவ் டூ த்ரீ. இப்போ நீருக்கடியில் இந்த ஹேஎல் ஃபைவ் டூ த்ரீ அப்படிங்கிற அணு ஆயுத அமைப்பை சோதனை செஞ்சிருப்பதாக வடகொரியா தெரிவிச்சிருக்கு. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதாம் ஆண்டுக்கான ஸ்கோப் எமினன்ஸ் விருது எண்ம மாற்றத்துக்கான பிரிவில் எந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A N L C India. So N L C அப்படின்னா நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் லிமிடெட், அதாவது தமிழில் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம். இப்போ இந்த என்எல்சி இந்தியா நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதாம் ஆண்டுக்கான ஸ்கோப் எமினன்ஸ் விருது வந்து எண்ம மாற்றத்துக்கான பிரிவில் வழங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதாம் ஆண்டுக்கான ஸ்கோப் எமினன்ஸ் விருது வந்து என்எல்சி இந்தியா நிறுவனத்துக்கு எண்ம மாற்றத்துக்கான பிரிவில் வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருதை குடியரசு துணைத் தலைவரான ஜெகதீப் தன்கர் அவர்கள் தான் என்எல்சி இந்தியா நிறுவனத்திடம் வழங்கியிருக்காங்க. அடுத்து ஸ்கோப் எமினன்ஸ் விருதுல ஸ்கோப் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பொதுத்துறை நிறுவனங்களின் நிலையான மாநாடு, அதாவது standing conference of public enterprises. So SCOPE அப்படிங்கிறது மத்திய பொதுத்துறை நிறுவனங்களோட உயரிய அமைப்பு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, பள்ளி பாட புத்தகங்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு எந்த வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option A Diksha. So பார்த்தீங்கன்னா இப்போது பள்ளி பாட புத்தகங்கள் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு தீக்ஷா அப்படிங்கிற வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போது மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அடுத்த மூன்று மாதங்களில் அனைத்து படிப்புகளுக்கான புத்தகங்களும் நம்ம இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு எண்ம வடிவில் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி நிறுவனங்கள்கிட்ட தெரிவிச்சிருக்கு. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ பொறியியல் படிப்பு, மருத்துவம், சட்டப்படிப்பு, அடுத்து இளநிலை மற்றும் முதுநிலை கலை அறிவியல் படிப்புகள் உள்ளிட்ட படிப்புகளுக்கான பாட புத்தகங்கள் வந்து செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான அனுவாதினி அப்படிங்கிற செயலி மூலமாக மாநில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வருது. மேலும் மொழிபெயர்க்கப்பட்ட இந்த பாடநூல்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் இ கூம் அப்படிங்கிற வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பள்ளி பாட புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு தீக்ஷா அப்படிங்கிற வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு.
ஷார்ட் நியூஸ். இப்போ மத்திய கல்வி அமைச்சகம் பார்த்தீங்கன்னா தவறான வாக்குறுதிகளை கூறி பதினாறு வயதுக்குட்பட்டவங்களை பயிற்சி மையங்களில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புதிய விதிமுறைகளை வெளியிட்டிருக்கு. இன்னொன்று வந்து பட்ட படிப்புக்கும் குறைவான படிப்பை படித்தவங்களை வந்து இந்த மாதிரி அகாடமிஸ் பயிற்சி மையங்களில் வந்து ஆசிரியர்களாக நியமிக்கக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அயோத்தியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய பிரம்மாண்ட ராமர் கோயில் தொடர்பான சிறப்பு அஞ்சல் தலைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது சென்னையில் வந்து பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்கள்லேருந்து பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டவங்க பங்கேற்கக்கூடிய பன்னாட்டு மருத்துவ மாநாடு இப்போ ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ரிவிஷன். முதல் கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரதமரின் தேசிய சிறுவர் விருதுகள் எத்தனை சிறார்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி பத்தொன்பது சிறார்கள். இரண்டாவது கேள்வி, மத்திய அரசின் தொலைக்காட்சி சேனலான பொதிகை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option A Doordarshan Tamil. மூன்றாவது கேள்வி, அம்ருத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, நிலவில் வெற்றிகரமாக ஆய்வுக்களத்தை தரையிறக்கியுள்ள ஐந்தாவது நாடு எது? Answer option B Japan. ஐந்தாவது கேள்வி, ஹேயில் ஃபைவ் டூ த்ரீ என்பது எந்த நாட்டின் அணுத்திறன் கொண்ட நீர்மூழ்கி ட்ரோன்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வடகொரியா. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதாம் ஆண்டுக்கான ஸ்கோப் எமினன்ஸ் விருது எண்ம மாற்றத்துக்கான பிரிவில் எந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A N L C India. ஏழாவது கேள்வி, பள்ளி பாட புத்தகங்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு எந்த வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer option A Diksha. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.